சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு எவ்வளவோ உதவி செய்தாய். இதனால் அவர்கள் எவ்வளவோ பலனடைந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் அவரவர் ஒரு புறம் நிலையில் அடைந்தவுடன் உன்னையே தேவையில்லை என்று தூக்கி எறிந்து விட்டார்கள். அது கூட பரவாயில்லை, உனக்கே பின் பின்னிருந்து துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னால் அதை தடுக்கவும் முடியவில்லை, அவர்களிடம் அதை போய் கேட்கவும் முடியவில்லை. உன்னுடைய மனநிலை எப்படி மோசமாக இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். வாழ்க்கையில் நாம் எந்த நிலையில் இருந்தோம், யாரால் முன்னேறி வந்தோம் என்பதை மறந்து விடுகிறீர்கள். மிக மிக கேவலமான செயல்களை உன் வாழ்க்கையில் செய்து உன் வாழ்க்கையே கெடுத்து விடலாம் என்று யோசனை செய்கிறார்கள். அவர் இப்படி இருந்தார் என்று யோசித்தால் இந்த மாதிரி தவறுகளை செய்ய மாட்டார்கள். அவர்களை தடுத்து நிறுத்துவது என்னுடைய கடமை. நான் உனக்கு எந்த துரோகமும் ஏற்படாமல், அவர்களுடைய எந்த கெட்ட எண்ணங்களும் உன்னிடம் நெருங்காமல் நான் ஒரு வேலை செய்ய போகிறேன். அதற்கு நீ பொறுமையாக இருக்க வேண்டும். யார் என்ன செய்தாலும் எனக்கு தெரியும், யார் துரோகம் செய்தாலும் தெரியும், யார் நல்லது செய்தாலும் தெரியும். அவர்களுக்கு புரிய வைக்க நீ எந்த ஒரு முயற்சியும் எடுக்காதே. ஏனென்றால் அவர்களுக்கு என்ன முயற்சி எடுத்து சொன்னாலும் புரியாது. ஏனென்றால் இவ்வளவு செய்த உன்னையே தூக்கி எறிந்துவிட்டு போனாலும் பரவாயில்லை, பின் நின்று துரோகம் செய்பவர்களை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய குணம் அப்படி. வாங்கிக்க தெரியுமே தவிர திரும்ப அன்பை கொடுக்க கூட தெரியாது. உன்னை பற்றி பின்னாடி குறை கூறுவார்கள். உன் வாழ்க்கையை எப்படி கெடுக்கலாம் என்று நினைப்பார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் தடுக்கத்தான் உனக்கு தூணாக நான் இருக்கிறேனே. நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? ஒவ்வொன்று நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கி தருவதுதான். உன் வாழ்க்கையில் எது தேவையில்லையோ அதை உன்னிடம் இருந்து ஈடுபட வேண்டும். அதாவது நான் தான் தேவையில்லாத கவலைகளை உன் மனதில் இருந்து எடுத்து விடுகிறேன். அதற்கு பதிலாக சந்தோஷமான உன் வாழ்க்கையை நான் திரும்ப தருகிறேன். அவர்கள் எவ்வளவு துரோகம் செய்தாலும் அவர்களை தாண்டி நீ முன்னேறுவதை அவர்கள் கண்ணுக்கு நேராக நான் உணர்த்த வைக்கிறேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.